இமயங்களை தொட்ட கோபுரங்கள், பொன்னால மின்னும் வீதிகள், மனிதர்கள் தொழில்நுட்பத்திலையும் கலாச்சாரத்திலையும் வளர்ந்த ஒரு நகரம். ஆனால் ஒரு இரவில் அந்த நகரமே காணாம போகுது. அதுதான் அட்லாண்டிஸ். கடலுக்கடியில் மறைஞ்ச ஒரு நாகரிகத்தை மர்மத்தை பற்றி தான் பேச போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hey viewers, welcome back to MaazZ Tamil View. இந்த அட்லாண்டிஸ் நகரத்தை பற்றி ஒரு பழங்காலத்து கதையை நான் இன்னைக்கு சொல்ல போகிறேன். இது ரொம்ப வருஷங்களுக்கு முன்னால் சொல்லப்பட்ட ஒரு கதை. 2300 ஆண்டுகளுக்கு முன்னுக்கு கிரேக்க தத்துவ ஞானியான பிளேட்டோ அவரோட சீடர்கள்ட்ட ஒரு கதையை சொல்கிறாரு. அந்த கதை அவரோட நூல்களே எழுதப்பட்டிருக்கிறதாகவும் சொல்லப்படுது. அதில் அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த உலகமெங்கும் பரவிய ஒரு சிறந்த நாகரிகம் அதுதான் அட்லாண்டிஸ். இந்த நகரம் முழுக்க தீவுகளால் சூழப்பட்டு நடுவில் ஒரு பெரிய அரண்மனை இருந்ததாக சொல்லப்படுது. பொன், வெள்ளி, பளிச்சிடும் உலோகங்களால் தான் இந்த நகரமே கட்டப்பட்டிருந்துச்சுன்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இங்கே வாழ்ந்த மக்கள் எல்லாருமே நேர்மையானவங்களாக இருந்தாங்களாம். ஆனால் இப்படிப்பட்ட மக்கள் ஆரம்பத்தில் மட்டும்தான் நேர்மையாக இருந்தாங்க. அதுக்கு பிறகு அவங்களிடம் நிறைய மாற்றங்கள் வந்துச்சு. இப்படி மாறிப்போன மக்களால் இந்த நகரத்துக்கு ஃப்யூச்சரில் பெரிய ஆபத்துகள் வர தொடங்கிச்சு. காலம் போக போக அந்த மக்களுக்கு நிறைய ஆசைகள் வர தொடங்கிச்சு, நிறைய தீய ஆசைகள் வர தொடங்கிச்சு. அவங்களுக்குள்ளுக்கு பொறாமை, அதிகாரம், இதால் நிறைய பிரச்சனைகள் வர தொடங்கிச்சு. அங்குள்ள மக்கள் நேர்மையாக இருந்தவங்க எல்லாருமே மாற தொடங்கினாங்க. அவர்கள் எல்லாருமே இந்த உலகத்தை அடக்க வேணும்னு ஆசையில இறைவனோட கோபத்தை தீண்ட தொடங்கினாங்க. அந்த கோபத்தின் விளைவாத்தான் ஒரே இரவுல இந்த நகரத்துக்கு ஒரு பெரிய அழிவு ஏற்பட்டதா சொல்லப்படுது. நிலநடுக்கம், கடலோட பேரலை, இது எல்லாமே அட்லாண்டிஸ் நகரத்தை முழுமையா அழிச்சிட்டுன்னு சொல்லப்படுது. அது கடலுக்குள்ள முழுமையா மூழ்கப்பட்டுச்சு. இந்த கதையை சிலர் உண்மையான கதைன்னு நம்புறாங்க. ஆனா சிலர் சொல்றாங்க இது ஒரு வெறும் பிளேட்டோட கற்பனை கதைன்னு சொல்லி. இப்படி ரெண்டு கருத்தும் மக்களுக்கு இடையில பரவி வந்துச்சு. அதை பார்த்த விஞ்ஞானிகள் இதை பத்தி இன்னும் ரிசர்ச் பண்ண தொடங்கினாங்க. அப்படி ரிசர்ச் பண்ண விஞ்ஞானிகள் சொல்ற கருத்து இது ரெண்டையும் விட வேறுபட்டதா இருந்துச்சு. கிழக்கிந்தியாவுக்கு அருகில மத்திய தரைக்கடல், பஹாமஸ் மற்றும் அண்டார்டிகா போன்ற இடங்கள்ல முழுமையா புதைந்த ஒரு நகர அமைப்புகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதா சொல்லப்படுது. இதெல்லாம் அட்லாண்டிஸ்ட சாயலா இருக்குமான்னு கூட விஞ்ஞானிகள் யோசிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம 2001 கியூபா தீவுக்கு அருகில கடலுக்கடியில ஒரு பெரிய நகர அமைப்பை சேட்டலைட் மூலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுது. இதில் இருக்கிற கட்டுமானங்கள், பாதைகள் எல்லாம் ஒரு மனிதன் கட்டியது போலவே இருந்துச்சாம். சயின்டிஸ்ட் அங்க சோனார் ஸ்கேன் செய்தாங்க.
அதில் ஒரு முழுமையான நகரத்தோட ஃபுட் பிரிண்ட் கிடைக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுது. இதெல்லாம் அட்லாண்டிஸ் நகரமாக இருக்கக்கூடுமானும் கேள்விகள் வந்திருக்கு. ஆனால் இன்னும் உறுதிப்படுத்தப்படலை எங்கேயுமே. அட்லாண்டிஸ் ஒரு நகரமா இல்லைன்னா அது ஒரு நாகரிகத்திர பிழையை எச்சரிக்கையாக கூறுற ஒரு கதையா? அது நமக்கு என்ன சொல்ல வருதுன்னா, நம்மளோட அறிவையும் டெக்னாலஜியும் தவறாக பயன்படுத்தினா இறுதி விளைவு பயங்கரமாக தான் இருக்கும். இது ஒரு பழைய கதை தான். ஆனால் இன்னைக்கு வர காட்டியுமே இதுலேருந்து எடுத்துக்கொள்ள வேண்டிய நிறைய லெசன்ஸ் இருக்குது. இந்த கதையோட உண்மை இன்னைக்கு வர காட்டியுமே கண்டுபிடிக்கப்படலை. ஆனால் கடலோட அடியில் ஏதோ ஒன்று இருக்குன்னு சொல்லப்படுது. ஒரு மறைக்கப்பட்ட நகரமா இல்லைனா ஒரு கால நாகரிகத்தின் சிதைவா? நீங்களே சொல்லுங்க. அட்லாண்டிஸ் உண்மையா இல்லைனா கற்பனையா? இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம வீடியோவை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட அடுத்து நான் உங்களை சந்திக்கிறேன்.